அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் CAPTAIN VINO. இன்னைக்கு ஒரு வீடியோ பத்தி பார்க்க போறீங்க. அது என்னன்னா, ஒரே பாடுல வந்து ஒரு 3 லட்சம் ரூபா மதிப்புள்ள வங்கடை மீன் எங்க வலையில மாட்டினதான் இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். இப்போ 2 மணி நேரம் கழிச்சு நாங்கள் வலை எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த 2 மணி நேரம் எந்த நேரம் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 5 மணிக்கு போட்டு இரவு 7 மணி அளவில் வந்து இப்போ நாங்கள் வலை இழுத்துட்டு இருக்கோம். அந்த வலை வெயிட்டாக வர்றதுனால அவங்க வந்து ஒரு ஐலசா அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து அவங்களுடைய பாசையில் ஒரு அம்பா போட்டு இழுத்துருக்கிறத நீங்கள் கேட்டு பாருங்க.
அம்மடி அம்மா அம்மம்மா உள்ள கரைஞ்ச காயக்க பால் குடிச்ச எல்லா பால்
இப்போ பார்த்தீங்கன்னா 3 கப்பி வச்சு விட்ருக்காங்க. ரொம்ப அதிகமான மீன் இருந்தனால தான் இப்படி 3 கப்பி வைப்பாங்க. இப்போ பாருங்க, எல்லாமே வெள்ளை வெள்ளையாக தெரியுது. இதில் கிடக்கக்கூடிய மீன் வந்து இந்த வங்கடா மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் தான் இப்போ கிடக்கு. அது தட்டி விடட்டும், எவ்வளோ கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ சுருக்குறப்ப அவங்க தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் இப்போ தான் போட்டில் வந்து உள்ள போகுது. மீன் உழ ஆரம்பிச்சிட்டுங்க. இப்போ நிறைய மீன் வந்து இந்த வங்கடை மீன் தான் இதில் கிடக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பருவட்டு மீன்களும் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு. இந்த வங்கடை மீன் வந்து ரொம்ப சுவையான மீன் தான். ஆனால் இந்த வங்கடை மீனை வந்து முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க, வங்கடை மீன் சாப்பிட்டா சங்கடம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சங்கடமாக இருக்க நேரம் இந்த வங்கடை மீன் கிடைக்காது. நான் இப்போ இந்த மீனை சாப்பிட்டேன்.
வளையோடு வளையோடு அடிபொலி மீன், அடிபொலி மீன்,
அடிபொலி மீன். நானும் போய் போஸ் கொடுக்க போறேன்.
கம்பத்தை பார்த்துக்க.
இதுதான் வலையோடி பாறை. இந்த பாறையை சாப்பிட்டவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியப்படுத்துங்க. இந்த வங்கடை மீனை வந்து சாப்பிட்டு சங்கடம் தீர்ந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. ஒரு பெரிய ஒரு திரச்சி மீன் அது ஒன்று கிடக்கு. இந்த திரச்சி மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ சைஸ் தான் இருக்குங்க இந்த திரச்சி மீன். அந்த திரச்சி மீனை வந்து உயிரோட இருக்கு, அதை எடுக்கிறாரு. முக்கியமா இந்த திரச்சி மீன் வகையில வந்து வால் பகுதியில வந்து ஒரு முள்ளு, சிலைய திருக்கைகள்ல வந்து 2 முள்ளும் இருக்குங்க. இந்த முள்ளு வந்து குத்தி நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. இப்போ அந்த முள்ளை தான் அவர் வந்து பிடிக்க அந்த வாலை பிடிக்கிறாரு. அந்த வால் பகுதியில் அந்த பாடிக்கும் வாலுக்கும் நடுக்க தான் இருக்கும். இப்போ அவர் தூக்கி காட்டுறாரு பாருங்க. இந்த மீன் வந்து ஒரு 20 கிலோ இருக்கும்.
நாங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருப்போம். ஏன்னா இந்த திரச்சியை வந்து பிடிச்சோம்னா அது வந்து வாலை சுற்றிக்கிட்டு வந்து அடிக்கும். அந்த வாலில் தான் இருக்குங்க அந்த முள். அந்த முள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதாவது ஈட்டி மாதிரி இருக்கும். இப்படி உள்ளே போகும், வெளியே வராது, அப்படி லாக் ஆயிரும். இப்போ அந்த தம்பி வந்து அந்த முள்ளை வெட்டுறாரு. அதை வெட்டி அந்த முள்ளோடைய எவ்வளோ ஷார்ப் இருக்குங்கிறத இப்போ பார்க்க போகிறீங்க நீங்கள். இந்த வாலோட இருக்கு பாருங்க, கத்தியை வச்சு வாலோட மொத்தமாக வெட்டி எடுக்கிறாரு தம்பி. எடுத்துட்டாரு.
நிறைய பேர் இந்த முள்ளு குத்தி இறந்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
இதுதான் திருக்க முள்ளு. இது குத்துனா அப்படியே போற ஷேப்ல தான் போகும், திரும்ப எல்லாம் வராது.
முள்ள காமி சார் பற்றி
சார் இப்போ பாருங்க, இப்படி தான் போகும். இப்படி திரும்பினா ஸ்டக்கு தான்.
இப்போ இந்த டைம் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்க மீன் வந்து, அதாவது இந்த வங்கடை மீன், அப்புறம் இந்த பருவட்டு மீன் எல்லாம் சேர்த்து ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு எங்களுக்கு கிடக்குங்க. அதுக்கு அடுத்த பாடு நாங்கள் வந்து வலை போட மாட்டோம். ஏன்னா வந்து இந்த கருக்கல் வெளுப்பு பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் தான் இந்த மீன்கள் வந்து ஏறும். இடப்பட்ட நேரத்தில் வந்து எப்பவுமே ஏறாது. எப்பமாவது ஏறினா அது வந்து ஒரு நீவாட்டு வாக்கில் ஏறலாம். ஆனால் இந்த டைமில் வந்து ஒரு மாலை நேரங்கள்லையும் அதே மாதிரி விடிய கால நேரங்கள்லையும் தான் இந்த மீன் வந்து படும். நாங்கள் இன்னும் இதுக்கு பிறகு வலை போட மாட்டோம். இதில் கிடக்கக்கூடிய மீன் வந்து எனக்கு ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு போகும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வந்து நாங்கள் எந்த பக்கம் பண்ணோம்னா இந்த பாறை பகுதியில் தான் நாங்கள் வந்து இந்த தொழில் பண்ணணும். ஆனால் இந்த வங்கடா மீனும் வந்து பாறை பகுதியில் தான் நிறைய ஜாஸ்தி கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு இதை மாதிரி மீன்கள் கிடைச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
என்ன போல வீடியோ பார்த்தீங்களா? எவ்வளவு வங்கடை மீன் கிடைச்சதுன்னு நீங்க பார்த்துருக்கீங்க. ஆனா இந்த வங்கடை மீன் சாப்பிட்டா சங்கடம் தீரும்னு சொல்லிட்டு பெரிய ஆட்கள் முன்னோர்கள் நிறையவே சொல்லியிருக்காங்க. ஆனா நான் வங்கடை மீன் சாப்பிட்டா எனக்கு சங்கடம் தீரலைங்க. ஏன்னா வங்கடை மீன் கிடைச்ச நேரம் எனக்கு சங்கடம் இல்லைங்க. ஆனா சங்கடமா இருந்த நேரம் வங்கடை மீன் கிடைக்கலங்க. உங்களுக்கு இந்த வங்கடை மீன் சாப்பிட்டு சங்கடம் தீர்ந்தவங்களா இருந்தா மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் CAPTAIN VINO. நன்றி, வணக்கம்.